கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டனா?
ஏமா அப்பாவை எப்ப பார்த்தாலும் திட்டுற?
நீ வயசுக்கு வந்து ஏழு வருஷமாச்சு. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு இந்த ஆம்பளைக்கு என்னைக்காவது தோணுச்சா? இப்படியே ஊரை மேய்ஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி?
ஏ குருவி சிட்டுக்குருவி, ஏ எவடி எவடி எவடி, வாடி வாடி தாடி தாடி.
இப்ப என்ன பாட்டு?
அது ஒரு படத்துல என்ன மாதிரி ஒரு ஆம்பளைய கிட்டத்தட்ட உன்னையே மாதிரி ஒரு பொம்பளை ஓயாம ஏதேதோ சொல்லி எரிச்சல் மூட்டிக்கிட்டு இருந்தா. அவர் நொந்து போய் வரப்பு மேட்ல இதே பாட்டைத்தான் பாடினாரு. ஒரு எதிர்பாட்டு வந்தது, ஒரு பொண்ணு வந்தா அவர் வாழ்க்கையில ஒரு வசந்தம் பிறந்தது. என் வாழ்க்கையிலையும் வசந்தம் பிறக்குதான்னு பாக்குறேன். ஏ குருவி சிட்டு குருவி,
இந்த கிண்டலுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஊர்ல இருந்து உங்க தங்கச்சி லெட்டர் போட்டிருக்கு.
என்னடி இது? உன்னிடம் உடனடியாக பேச வேண்டும், உடனே புறப்பட்டு வா புவனேஸ்வரி.